அட்சய லக்கண பத்ததி கோவை மையம் சார்பாக சுயம்வர கலா பார்வதி யாகம் மற்றும் இலவச ஜோதிட ஆலோசனை வழங்கும் மாபெரும் ஜோதிட திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. லக்கணத்தை வயதுக்கு ஏற்ப வரிசைப்படுத்தி பலன்களை துல்லியமாக கணிக்கும் முறை அட்சய லக்கண பத்ததி என்னும் முறை. இந்நிலையில் அட்சய லக்கண பத்ததி கோவை மையம் சார்பாக மாபெரும் ஜோதிட திருவிழா கோவை அவிநாசி சாலையில் உள்ள சுகுணா மண்டப அரங்கில் நடைபெற்றது. இதில் சுயம்வர கலா பார்வதி யாகம் மற்றும் இலவச ஜோதிட ஆலோசனை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னதாக நடைபெற்ற இதன் துவக்க விழாவில் அட்சய லக்கண பத்ததி ஜோதிடத்தின் தந்தை பொது உடைமை மூர்த்தி தலைமை தாங்கினார். ஏஎல்பி ஜோதிடர் சிம்மம் ரங்கநாதன் முன்னிலை வகித்தார். கௌரவ விருந்தினர்களாக கந்தசாமி அன்கோ ஜெயக்குமார், வெங்கடேஸ்வரா ஸ்டீல்ஸ் விஜயராகவன் ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சி குறித்து ஏஎல்பி ஜோதிட தந்தை பொது உடைமை மூர்த்தி கூறுகையில், அனைத்து மக்களின் தேவைகள் நிறைவேற்ற ஒரு கூட்டு பிரார்த்தனையாக இந்த யாகம் நடைபெறுவதாகவும், தொடர்ந்து மூன்றாவது முறையாக நடைபெறும் இதில் இலவசமாக ஜோதிட ஆலோசனைகளையும் வழங்குவதாக தெரிவித்தார். நிகழ்ச்சியில் கோவை மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதிகளில் இருந்து திருப்பூர், ஈரோடு உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் வணக்கம். கோயம்புத்தூரில் இது சுகுணா திருமண மண்டபத்தில் வந்து அட்சய லக்கண பத்ததி ஜோதிடம், அட்சய லக்கண பத்ததி ஜோதிட குழுமம் வந்து இலவச ஜோதிட முகாம் ப்ளஸ் திருமணம் ஆகாதவர்களுக்கு சுயம்பர கலா பார்வதி ஹோமம் நடக்குது. இது ஏன் நடக்குது அப்படின்னா, இது ஒவ்வொருத்தரோட தேவைகளும் வெவ்வேறு மாதிரி இருக்குது. என்ன அப்படின்னா, இந்த யாகம் வந்து எல்லாரும் தனியாக நடத்த முடியுமா அப்படின்னா நடத்துறது ரொம்ப பொருட்செலவு ஆகும். அப்படிங்கிறத விட்டு இந்த அட்சய லக்கண பத்ததி ஜோதிட குழுமம் ஒரு கூட்டு பிரார்த்தனையாக எல்லாரும் வந்து இந்த நிகழ்வு வந்து பதிவு பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இந்த இடத்துல நாங்கள் குழும்பி இருக்கிறோம். இதில் வந்து ஒவ்வொரு ஜோதிடர்களும் வந்து இங்கே வந்து கலந்துருக்காங்க. இந்த அட்சய லக்கண பத்ததி ஜோதிடத்தில் வந்து இந்த சுயம்பர கலா பார்வதி ஹோமம் இது மூன்றாவது முறையாக இந்த கோயம்புத்தூர்ல நடக்குது. இங்கே திருமணம் ஆகாதவர்களுக்கு தனிப்ப தனிப்பட்ட முறையில் ஒவ்வொருத்தரும் சங்கல்பம் எடுத்து கூடிய விரைவில் அவங்களுக்கு வ வரன் அமைஞ்சு ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் மாறணும் அப்படிங்கிறதுக்காக இந்த சுயம்பர கலா பார்வதி ஹோமம் இங்கே நடந்திருக்கு. அதுவும் இல்லாமல் ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட முறையில் ஜாதகம், அட்சய லக்கண பத்ததிங்கிற ஜாதக முறை இங்கே பார்க்கப்பட்டு அவங்களோட வாழ்க்கை முறைகள் எப்படி மாற்றணும், எதை மாற்றணும், எதை மாற்றக்கூடாது, இது பெற்றோர்கள் ச சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் எதை மாற்றணும், பிள்ளைங்க சைடில் அதாவது ஆண் பெண் வரன்கள் இது எதெல்லாம் மாற்றணும் அப்படிங்கிறதுக்காக இந்த சுயம்பர பார்வதி ஹோமத்தில் இலவச ஜோதிட முகாம் நடத்தப்பட்டது. இது சிறப்பாக நடத்துனதுக்கு அட்சய லக்கண பத்ததியில் ஜோதிடர் சிம்மம் ரங்கநாதனுக்கும் அட்சய லக்கண பத்ததி ஜோதிடர் கோயம்புத்தூர் ஜெயக்குமார் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்கிறேன். நன்றி.
வணக்கம். அஹ் கோயம்புத்தூர் அக்ஷயலக்ன பத்ததி ஜோதிட மையத்தின் சார்பில் என்னோட குருநாதர் பொதுவுடைமூர்த்தி அவர்களுடைய தலைமையில் திரு கந்தசாமி அன்கோ, கோவை கந்தசாமி அன்கோ ஜெயக்குமார் ஐயா அவர்களுடைய முழு ஒரு ஒத்துழைப்புடன் இந்த சுயம்பர கலா பார்வதி யாகம்ங்கிறது ஆக்சுவலாக திருமண தடை இருக்குது, நிறைய பிரச்சனைகள் திருமணத்தில், ஒன்று எதிர்பார்ப்புகளே பிரச்சனைகள் ஆயிடுது. அந்த மாதிரி எதிர்பார்ப்புகளெல்லாம் குறைந்து நம்மளுடைய அனைத்து இளைஞர்களுக்கும் இளைஞர்களுக்கும் சீ- இளைஞர்களுக்கும் சீக்கிரமாக கல்யாணம் ஆகணுங்கிற ஒரு நல்ல ஒரு எண்ணத்தில் இன்னைக்கு கோவை சுகுணா கல்யாண மண்டபத்தில் இந்த சுயம்பர கலா பார்வதி யாகம் மற்றும் அந்த ஆண் பெண்ணுக்கு என்ன புரிஞ்சுக்கணும், பெற்றோர்களிடத்துல என்ன புரிதல் வேண்டியிருக்கு, குழந்தைகளுக்கு என்ன புரிதல் வேண்டியிருக்குங்கிறதுக்காக அதை அவர்களுக்கு உணர வைப்பதற்காக இலவச ஜோதிட ஆலோசனை முகாமும் இன்று சுகுணா கல்யாண மண்டபத்தில் நடைபெற்றது.